வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அருமையான இலவச வேலைவாய்ப்பு அனைவராலும் அறியப்பட்ட சென்னை போர்ட், அதாவது சென்னை துறைமுகத்தில் தான் கரண்ட்டாக ஜாப் ஓப்பனிங்ஸ் போயிட்டுருக்கு. மேக்ஸிமம் இமீடியட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த வேலைவாய்ப்புக்கான முழு விவரங்களை வாங்க இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். முடிஞ்சளவு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கான ரெகுலர் ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் கொடுத்துருக்கோம். கிளிக் பண்ணி அந்த குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான ஒர்க்கிங் டேஸ் பொறுத்த வரைக்கும் வாரத்தில் 5 நாள் ஒர்க் பண்ணுவீங்க. சாட்டர்டே அண்டு சண்டே 2 நாள் உங்களுக்கு ஹாலிடேவாக இருக்கும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படித்தவங்க கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். டிபார்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் மெக்கானிக்கல், ட்ரிபிள் இ அண்டு ECE முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல் ஒன்லி, ஆண்கள் மட்டும்தான் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 25 வயசுக்குள்ளே இருக்கணும். பாஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா 2021லேருந்து 2024 வரைக்கும் முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் சென்னையில் எண்ணூர் இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ஷிஃப்ட்டு, அதாவது 2 ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 7 மணிலேருந்து நைட்டு 7 மணி வரைக்கும் உங்களுடைய ஷிஃப்ட் டைமிங் இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான நேச்சர் ஆஃப் ஒர்க் பொறுத்த வரைக்கும் first one technical operator, second one RTG crane operator. இந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ணுவீங்க. உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் மாதம் 18,000 வரைக்கும் கிடைக்கும். அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒர்க்கிங் டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டும் கொடுத்துட்றாங்க. அக்காமடேஷன் பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க. அது ரெண்டல் பேசிக்கில் இருக்கும். டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் கோயம்பேடு, மீஞ்சூர், பீச் ஸ்டேஷன், ஆவடி இந்த ரூட்டுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறப்ப ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் கம்பல்சரி கொண்டு போகிற மாதிரி இருக்கும். உங்களுடைய ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் கம்பல்சரி கேட்டிருக்காங்க. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் கால் பண்ணி அவங்க பிக் பண்ணலைன்னா உங்களோட ரிசியூமை அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா போர்ட் ஜாப் சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணால் கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.